நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய திரை விமர்சனத்தில் வெட்டு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். வெட்டு அப்படின்னு உடனே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் பேசுதா அப்படின்னு கேட்டால் இது வேற வெட்டு, ஒவ்வொன்றும் துண்டு துண்டு துண்டாக வெட்டி போடுறது அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த படத்தினுடைய கதைக்கு மிக பொருத்தமான தலைப்பு, அதனால் குழுவினருக்கு பாராட்டுக்கள். சரியா? ரைட், எடுத்தோடனே பாராட்டு சொல்லிட்டோம். படத்தினுடைய கதைக்குள்ளே போகலாம். கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திரைப்படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி எப்படியாவது கதாநாயகியாக மாறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அல்டிமேட் கனவு. இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் தள்ளப்படுறாங்க. திருமணம் ஆயிடுது. முதல் நாள் இரவுக்கு பிறகு அவங்களால அந்த திருமண வாழ்க்கையை தொடர்ந்து ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. ஸோ அதனால் கணவன்கிட்ட இருந்து விலகிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. நான்கு ஆண்டுகள் கழித்து அந்த குழந்தையுடன் கணவனை பார்க்க போகிறாங்க. கணவன் வந்து லக்னோ போயிட்டதாகவும் உறவினர்கள்லாம் அவங்கள திட்டுறாங்க, இது யாருக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு. அப்படி திட்டும்போது அவங்களுக்கு மன வருத்தமாகி போய் அந்த கை குழந்தையோட கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ கிளம்பி வந்ததற்கு பிறகு அந்த குழந்தை வளர்ந்து பெரிய பையனாகிறான். அந்த நேரத்தில் அம்மா வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு தெரிய ஆரம்பிக்கிறப்ப அம்மாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்படுது. ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பையன் கேட்குறான், அம்மா உனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, நீ என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அம்மா வந்து தன்னுடைய ஃப்ளாஷ்பேக்கில் திருமண வாழ்க்கை இப்படிப்பட்டதுரா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நான் என் கணவரை பார்க்கணும், அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி கவலைப்படாத, நான் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் லக்னோ நோக்கி போகிறான். ஸோ பழைய காலத்து கதை மாதிரி தான், அப்பாவை தேடி அப்பா அம்மா வந்து வருத்தமாக இருக்காங்க, சேர்த்து வைக்கிறதுக்காக கிளம்பி போகிறான் மகன். ரைட்டா? ரைட். லக்னோ போகிறானா, அப்பாவை சந்திக்கிறானா, அல்ல அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்கிறானா அப்படிங்கிறது அடுத்த பாதி. அது முழுக்க முழுக்க திரைக்கதை வழியில் வேறு மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லக்னோவில் நடக்கிற விஷயமே வேறு. அப்பா வந்து ஒரு கறிக்கடை வச்சுட்டு இருக்கார், கோழி கறிக்கடை. அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க வீட்டில் ஒரு பெண் குழந்தை வளர்ற, அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் அந்த பையனுக்கும் ஒரு லைட்டான காதல் வருது. பையன் அவங்க வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்க பையன். அந்த ஊரில் ராம்தேவ் குருதேவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர், அவங்க தான் வச்சது சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தாதாக்கள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் குருதேவை ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பையன் வந்து கொன்னுடுறான். ஸோ கொன்னதுக்கு காரணம் அந்த குடும்பமும் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு குருதேவியுடைய பைய தம்பி ராம்தேவ் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறான். அதனால் ஊரே பதட்டமாக இருக்குது. இவங்க தப்பிச்சு போகிறாங்க, எப்படியாவது உயிர் காப்பாற்றிக்கணுன்ட்டு. காவல்துறையும் கை கொடுக்கல. அப்போ ஈஸ்வரி அம்மான்றவங்க கை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல அங்கே போய் அடைக்கலம் தேடுறாங்க. அந்த ஈஸ்வரி அம்மா யாரான்னு பார்த்தா இதுக்கு ஒரு பெரிய கிளை கதை. ராம்தேவ் குருதேவுடைய அப்பாவுடைய முதல் மனைவி. ஸோ முதல் மனைவி, அப்போ இரண்டாவது மனைவிக்கு பிறந்தது இந்த ரெண்டு பிள்ளைகள். இப்போ இந்த இடத்துல நடக்கிற கூத்தில் எப்படி இருந்தாலும் பலிக்கடவா ஆக்கப்படுறது யாருன்னா அப்பாவை தேடி வந்தான் இல்லையா லக்னோக்கே அந்த பையன். ஏன்னா அவன் தானே கொன்னான், அதனால் அவனை தீர்த்துட்டா இந்த குடும்பம் பாதிப்புக்கு உள்ளாக்காது, அதனால் பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அந்த பையனை ராம்தேவ் கொன்று தன்னுடைய அண்ணனை கொண்ட அந்த பாவத்தை, அதாவது பா அண்ணனை கொண்டுட்டாங்க இல்லையா, ஸோ அதில் இருந்து தன்னுடைய வ வஞ்சத்தை தீர்த்து கொண்டானா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இல்லை, இந்த அப்பாவை தன்னுடைய அம்மாவின் கனவுப்படி அம்மா எதிர்பார்த்து காத்திருந்தாங்க ஆஸ்பத்திரியில் உடம்பு முடியாமல், ஸோ அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்களே, அப்பாவை கொண்டு போய் சேர்த்து அம்மாவிடம் சேர்ப்பித்தானா அப்படிங்கிறத மீதி கதை கிளைமேக்ஸினுடைய யுக்தியாக வச்சு நம்மளை எல்லாரும் ஆர்வத்தோடு பார்க்க வச்சுருக்காங்க. படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெட்டு என்ன சொல்லுது அப்படின்ட்டு. வெட்டு வந்து ஒரு சுவாரஸ்யமான திரைப்படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் மகன் வந்து அப்பாவை தேடி போகிறாரு, அப்பாவை கண்டுபிடிச்சாரா இல்லையா, அங்கேருந்து அப்பாவை கொண்டு வந்து சேர்த்தாரா, இதோட கதையை முடிச்சிருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒரு கிளை கதையை வச்சு அந்த கிளை கதையில் வந்து ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனையை உள்ளே வச்சு அவங்களால அந்த முஸ்லீம் பெண்ணுடைய அப்பா வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரி அதனால் ஏற்படுற கலவரத்துக்கு மத்தியில் ஒரு தாதா குரூப்பை காட்டி அதுக்கு பின்னணியில் கதாநாயக பையனை உள்ளே சேர்த்து எப்பா போட்டு குழப்பி ஒரு வழியாக மசாலாவை தூவி அரைச்சி என்ன சொல்கிறது, கோழி குழம்பு வச்சு கையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய கதை ஒட்டுமொத்தமாக இப்படி தான் போயிட்டுருக்கு. சரியா? ரைட். படத்தினுடைய நடிகர்களை பற்றி பேசணும் அப்படின்னா ராகின் ராஜ் படத்தினுடைய கதாநாயகன், அங்கிதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. விஜய் சந்திரசேகர் வந்து படத்தில் ஹீரோவுடைய அம்மாவாக நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே விஜய் சந்திரசேகர் வந்து எல்லா படங்கள்லையும் தனக்கான ஒரு ரோலில் என்ன வேலை செய்வாங்களோ அந்த வேலையை மிக சரியாகவே செஞ்சுருக்கிறாங்க இந்த படத்துலையும் அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான ஒரு நமக்கு விஷயமாக பட்டது, வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு இவங்க சுந்தரா டிராவல்ஸ் ராதா நடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் இந்திரஜா நடிச்சிருக்காங்க, அப்புறம் வந்து வேங்கை ஐயனார் நடிச்சிருக்காரு. இப்படி ஒரு சில நடிகர்களை நம்மளால் இனங்காண முடியுது. அவங்களுடைய கதாபாத்திரங்கள் கூட சொல்லும்படியாகத்தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரியா? டிஓபி யார் பண்ணியிருக்கா, ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு பூத கண்ணாடியில் வச்சு லென்ஸ் வச்சு தேடு தேடுன்னு தேடினா அடடா யாரா பார்த்தா ஷியாம் கே நாயுடு பண்ணியிருக்கா. ஷியாம் கே நாயுடுடைய அந்த ஒளிப்பதிவு ஒரு தெலுங்கு படம் ஆக்சுவலாக. இது ஆக்சுவலாக தெலுங்கு படத்தை தமிழ் கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் டப் பண்ணி இருக்கிறதுனால அதில் ஒரு வித்தியாச அந்த மசாலாக்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எப்பயுமே வந்து தெலுங்கு படத்தை நேரடியாக தமிழில் பார்க்கும்போதும் மலையாள படங்களை நேரடியாக தமிழில் பார்க்கும்போதும் கிடைக்கிற அந்த ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த ஃபீல் தான் இந்த படத்துலையும் கிடைக்கிது நமக்கு. ஆனால் நிறைய தெலுங்கு வாடை அப்படியே வீசுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து மேலே. கேமராவும் அப்படி தான் விளையாட்டு வேலை செஞ்சுருக்கு. படத்தொகுப்பு வந்து சிவா சரணி பண்ணியிருக்கார். படத்தொகுப்பு எடிட்டிங்க்கு வந்து அவருடைய வேலை. அப்புறம் வந்து படத்தினுடைய மியூசிக் மியூசிக் வந்து எஸ் எஸ் தமன் பண்ணியிருக்கார். தமனுடைய மியூசிக் சொல்லிக்கலாம், அவ்வளோதான். ஆர்ஆரில் கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு பாட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை கொரியோகிராஃபியும் சரி கேமராவும் சரி அட்டகாசமாக நிற்கிது. கோழி சம்பந்தமாக கோழிக்கறிகளை வேலை செய்கிறான், கோழிக்கறியை வெட்டுறான், அதுதான் அவனுடைய வேலையாக படம் முழுக்க பகுதி வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறப்ப முழு பாடலுமே ஒரு பாட்டை கோழியை வைத்து கொண்டே வைத்து கிராஃபிக்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை வச்சு ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு சூழலை ஒரு சாயலை உருவாக்கி இருக்கக்கூடிய குழுவினருக்கு நம்மளுடைய பாராட்டுக்களை சொல்லலாம். சரியா?
அதனாலேயே மியூசிக் வந்து அந்த இடத்துல தனித்து நிற்குதுன்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக படத்தினுடைய இயக்குனர், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் வந்து அம்மா ராஜசேகர் படத்தை நல்லபடியாக இயக்கியிருக்கிறார். ஏன்னா இதுக்கு இவ்வளோ குழப்பம் தேவையா? அம்மா மகன் சென்டிமெண்ட் இல்லை அப்பா அம்மா மகன் சென்டிமெண்ட் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போதா, இல்லை பழங்காலத்தில் மாதிரி அப்பாவை தேடி கண்டுபிடித்து அம்மாவிடம் சேர்ப்பிக்கக்கூடிய மகன், அல்லது அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டாங்கன்னா ரெண்டுத்துல இணைத்து வைக்கக்கூடிய மகன், இந்த மாதிரியான கதைக்களத்திற்குள்ள மாதிரியான ஒரு இன்றைய தளத்தில் எந்த ஒரு இதிலும் டெக்னாலஜியை தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு படத்தை உருவாக்கியிருக்கிறார். தெலுங்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் தமிழ் படம் கொடுத்திருக்கிறது, தமிழில் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிவ்யூ தான் நம்மளால் சொல்ல முடியுது. முழுக்க நேரடி தமிழ் படம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, நேரடி தமிழ் படமாக பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. இருந்தாலும் வெட்டு ஒரு பொழுதுபோக்கு படம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. படக்குழுவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே தங்களுடைய ரோலை ஒழுங்காக பண்ணியிருக்காங்க. ஆனால் நேரடி தமிழ் படங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் அந்நியப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறது இந்த வெட்டு. சரியா? மீண்டும் அடுத்த திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.